எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ரெண்டாம் வசனம் பார்க்கும் பொழுது, வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தர் இடத்துல எனக்கு என்ன ஒத்தாசை வரும். அப்போ ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பு, அவன் தேவனிடத்தில் அவன் எதிர்பார்க்கிறான், ஆனால் அது அவனுக்கு நம்பிக்கையாக மாறுது. அப்போ எதிர்பார்ப்பு நமக்கு தேவை. அதே நேரத்தில் அந்த எதிர்பார்ப்பு நம்பிக்கையாக மாறணும். நான் அவரிடத்துல எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறது மாத்திரமல்ல, அவரிடத்துலேருந்து எனக்கு வரும். அப்போது நான் எதிர்பார்க்கிற இடம் நம்பிக்கைக்குரிய இடம். அவர் நம்பிக்கையின் தேவனாக இருக்கிறார். கர்த்தநாம மகிமை உண்டாவதாக. நான் எதிர்பார்க்கிற இடம், நான் கேட்கிற இடம், என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிற இடம் நம்பிக்கைக்குரிய இடம், நம்பிக்கையின் தேவன். நிச்சயமாகவே இந்த நாட்களில் நம்முடைய எதிர்பார்ப்பு நம்பிக்கையாக மாறும் பொழுது, தேவனிடத்தில் எதிர்பார்க்கிறது அது நமக்கு நம்பிக்கையாக மாறும் பொழுது நிச்சயமாய் அவரிடத்தில் நமக்கு ஒத்தாசை வரும். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் வரும். நீங்கள் எந்த காரியத்தை எதிர்பார்த்து எதிர்பார்ப்போடு நம்பிக்கையின் தேவனை நோக்கி பார்க்கிறீர்களோ அந்த நம்பிக்கையின் தேவன் உங்களுக்கு தருவார். வேதம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்குன கர்த்தர், சர்வத்தையும் உண்டாக்குன, சர்வத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமுள்ள தேவனிடத்தில் உங்களுக்கு என்ன ஒத்தாசை வரும். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் சொல்லும் பொழுது எல்லாம் தேவனுடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். எனக்கு என்ன தேவைங்கிறது அவர் பார்த்துக்கிடுவார், அவர் பார்த்து கொள்ளுவார். என் எதிர்பார்ப்பு அவர் எனக்கு தருவார், நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார்.